Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் prawn thokku எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் க்ளீன் பண்ண இறாலை எடுத்துக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே இங்கே அடுப்பில் ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பெரட்டி அமுக்கி வச்சுருந்த ப்ரானையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே prawn வந்து வெந்துடும். இப்போ நம்ம அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இறாலை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறலாம். prawn வந்து கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம காரத்துக்கு தக்கன உப்பு, மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லெண்ணெய் ஊற்றி சுற்றிலும் நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்தோம்னா prawn thokku ரெடி. இது வந்து நம்ம எல்லா டிஷ்ஷோடையும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா சேனல்.